கேரளா ஹைகோர்ட்டு நேற்று ரெண்டு நீதியரசர்கள் ரெண்டு தீர்ப்பு கொடுத்தாங்க. தீர்ப்பு என்ன தெரியுமா? நாங்கள் அதில் தலையிட மாட்டோம், நாங்கள் மத்திய அரசை நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம், எங்களோட எல்லைக்கோடு எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதை தாண்டி வரலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்து வச்சாங்க. வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் வந்து போதிய அளவுக்கு நிவாரணம் கொடுக்கல, நீங்கள் கேரளா மக்களை கை கழுவி விட்டுட்டீங்க, நீங்கள் பண்ணது சரி கிடையாது, நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இது இதுக்கு ஒரு மத்திய அரசு தேவையா, பாதிக்கப்பட்ட மக்களை கொஞ்சம் கூட பார்க்க மாட்டீங்களான்னு ஒரு எவ்வளவு வந்து கேள்வி கேட்க முடியுமோ அவ்வளவு கேள்வி, நியாயமான கேள்வி மக்களுக்காக நேற்று கேரளா ஹைகோர்ட் கேட்டுச்சு. ரெண்டு நீதிமன்றங்கள் வச்சு லெஃப்ட் ரைட்டு சென்டர்னு வாங்கிட்டாங்க. மத்திய அரசுல அமைச்சர்கள்லாம் இருந்தாங்கன்னா அது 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 பாரன் பெஞ்சில் லைவ்லலாம் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதை பார்த்துக்கிட்டு நாண்டுக்கிட்டு தொங்கலாம். மக்கள்கிட்ட இருந்து வரி வாங்கும். அதே வயநாடு மக்கள் டூரிசம்ல சம்பாரிச்சு ஜிஎஸ்டி ஹோட்டலில் கட்டினாங்களா, அப்போ இனிக்குதா? அப்போ இனிச்சுதா? அதே கேரளா மக்கள்கிட்ட இருந்து வரி அதிகமாக வாங்கினீங்களா, அப்போ நல்லா இருந்ததா? வரி பாக்கி எங்க? அதுக்கு அது வரி பாக்கி பற்றி கேட்கல. இறந்து போயிட்டாங்க, சாரசாரியாக இறந்து போயிருக்காங்க, வாழ்க்கை போயிடுச்சு, குடும்பம் போயிடுச்சு. அவங்க நிறைய இடத்துல கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடனுக்கு வந்து ஓரளவுக்கு கடனை குறைக்க முடியுமா, இல்லை கடனை ரத்து செய்ய முடியுமா, இல்லை வட்டி குறைப்பு, இதுதான் வழக்கு. அதற்கு வந்து நிவாரணம் கேட்குறாங்க. மத்திய அரசு கை தூக்கிருச்சு. பேங்க் விஷயம் நான் சம்ப சம்ம நான் இதில் வரமாட்டேன், என்னை வலிக்காதீங்கன்னு கோர்ட்டு வந்து மத்திய அரசாவது எந்த அரசாவது என்னென்ன கேள்வி கேட்கணும்னா கேள்வி கேட்டுச்சு. ஆனால் தீர்ப்புன்னு வரும்போது என்ன சொல்லிச்சு கோர்ட்டு? உனக்கா தெரியணும், மக்கள் உன் சப்ஜெக்ட், இதில் வந்து சட்டத்தில் இடம் இருக்கா முகாந்திரம் இருக்கான்னு அதுக்குள்ளே போகலை. ஆனால் நீங்கள் பண்ணது சரியில்லை, பண்ணுறது சரியில்லை, இது எங்கள் பதிவுன்னு சொல்லி சொன்னாங்க. மத்திய அரசு உடனே இல்லை இல்லை நீங்கள் எங்களை ரொம்ப கேவலமாக பேசிட்டீங்க, ரொம்ப அவதூறாக பேசிட்டீங்க, இது இந்த இந்த தீர்ப்பு வந்து இருக்கட்டும், அந்த தீர்ப்பு ஓகே, தீர்ப்பு எங்களுக்கு பாதிப்பு இல்லை, உங்களுக்கும் கட்சி கிடைக்கல, ஆனால் இந்த கோர்ட்டு சொன்ன அந்த அப்சர்வேஷன்ஸ் அந்த கருத்தெல்லாம் வந்து நீக்கணும்னு யாருன்னா கோர்ட்டுக்கு போனாங்களா? என்னங்க இது? நீதிமன்றம் எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் யார் குற்றவாளின்ற அந்த குற்ற உணர்வு இல்லாததுனால தானே இப்படிலாம் பண்ணிட்டு தெரியுறீங்க நீங்கள்.